வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், கலைஞர் டிவி இருக்காங்கல்ல, அவங்க காலையில இருந்து ஒரு பிரேக்கிங் நியூஸை வெளியிட்டு இருக்காங்க. என்னன்னா, பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை கொண்டு வர இந்திய கூட்டணி முடிவெடுத்திருக்காங்க. யாருக்கு எதிராக? justice gr swaminathan அவர்களுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் தீர்மானமா, அதாவது பதவி நீக்க தீர்மானமா கலைஞர் செய்திகள் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. நாம ரெண்டு மூணு நாளா சொல்லிட்டு இருக்கோம், ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை இம்பீச்மெண்ட் பண்றதெல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் அப்படின்னு ரெண்டு மூணு நாளா நம்ம ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து வாட்டியாவது நம்ம சொல்லியிருப்போம். பதினோராவது வாட்டி நான் சொல்லிடுறேன். என்னன்னா, லோக்சபால மினிமம் நூறு எம்பிக்களுடைய கையெழுத்து போட்டு முதல்ல நோட்டீஸை வந்து சப்மிட் பண்ணணும். இது மாதிரி ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் பண்ண போறோம், இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அட்லீஸ்ட் நூறு எம்பிக்கள் லோக்சபால, ராஜ்யசபால அதே மாதிரி at least fifty MPs notice கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் மூன்று பேர் கொண்ட ஒரு கமிட்டி பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக விசாரணை நடத்துவாங்க. அந்த கமிட்டியில யார் யார் இருப்பா? ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸு, சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜு, ஒரு ஸ்பெஷல் ஜூரிஸ்ட், மூணு பேர் கொண்ட கமிட்டி இதை வந்து விசாரணை நடத்துவாங்க. விசாரணை நடத்தி ஓகே, அந்த நீதி அரசருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் ப்ராசஸை தொடங்கலாம் அப்படின்னு அவங்க கிரீன் சிக்னல் கொடுத்தா மட்டும்தான் அதன் பிறகு அந்த ப்ராசஸே நடக்கும். அவங்க இல்லை இல்லை சும்மா இவங்க ஃபேக்கா பாலிடிக்ஸ்க்காக பண்றாங்க, அவரு நியாயமான நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டா அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சிருவாங்க. அடுத்து ஒருவேளை அந்த கமிட்டி ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் லோக்சபால இது தொடர்பாக டிபேட் நடக்கும், ராஜ்யசபால டிபேட் நடக்கும். லோக்சபால பாத்தீங்கன்னா டூ பை த்ரீ ஸ்பெஷல் மெஜாரிட்டியில வந்து இதை வந்து இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் ஜெயிச்சா மட்டும்தான் பதவி நீக்கம் செய்ய முடியும். டூ பை த்ரீ ஸ்பெஷல் மெஜாரிட்டி எல்லாம் இந்திய கூட்டணிக்கு இப்ப இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லவே இல்லை. அப்ப போதுமான எம்பிக்களுடைய சப்போர்ட்டே இல்லாம இவங்க எப்படி இம்பீச்மெண்ட் ப்ராசஸை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூணு நாளா கேட்டுக்கிருக்கோம். இதுல இன்னொரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, இந்தி கூட்டணிக்கு தலை எது வால் எது அப்படிங்கிறதே தெரியல. அதாவது இந்தி கூட்டணிக்கு யாரு தலைவர் அப்படிங்கிறதுலயே பெரிய பஞ்சாயத்து ஒன்று நடந்துக்கு இருக்கு. பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு மமதா பானர்ஜி சொல்றாங்க, டிஎம்சி பார்ட்டி சொல்றாங்க, நாங்க தான் இந்தி கூட்டணிக்கு ஹெட்டா இருக்கணும், அப்பதான் கூட்டணி உருப்படும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்சி சொல்றாங்க. காங்கிரஸ் எல்லாம் தூக்குங்க, காங்கிரஸ் மீதான நம்பகத்தன்மையை மக்கள் வந்து எப்பவோ இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியில இருக்கக்கூடிய பிற கட்சிகள் பேசுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நேத்து காஷ்மீருடைய முதல்வர் ஒமர் அப்துல்லா, தேசிய மாநாடு கட்சி, இந்த கட்சியும் இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the parties தான். அவர் சொல்றாரு, ஐசியூக்கு போகக்கூடிய நிலைமையில இப்ப இன்னைக்கு இந்திய கூட்டணி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால கூட்டணிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத பட்சத்துல கூட்டணியே ரொம்ப தேஞ்சு போய்க்கு இருக்கு. இந்த நேரத்துல ஒரு நீதியரசருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் ப்ராசஸை கொண்டு வர இந்திய கூட்டணியே சம்மதிக்க மாட்டாங்க. அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய பிற கட்சிகளே இதுக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. ஆனா அரசியலுக்காக இங்க திமுகவினர் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக திமுக சார்பு மீடியாக்கள் இம்பீச்மெண்ட் தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய கருத்தா இருக்கு. வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டு நூத்தி ஐம்பது வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கொண்டாடிக்கு இருக்காங்க, மக்கள் கொண்டாடிக்கு இருக்கோம். இது தொடர்பாக பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல வந்தே மாதரம் பாடலை பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் எழுதினாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு அந்த பாடல் எழுதப்பட்டு ஐம்பதாவது வருடம் கம்ப்ளீட் ஆகும்போது பிரிட்டிஷுடைய ஆட்சி தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐம்பதாவது வருடத்தை கம்ப்ளீட் பண்ணுது வந்தே மாதரம். அப்போ பிரிட்டிஷ் ஆட்சி அப்படிங்கிறதுனால அந்த பாடலுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டு நூறு வருடங்கள். அப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. சுதந்திரம் கிடைஞ்சாலும் இருண்ட காலத்துல தான் இந்தியா இருந்துச்சு. சுதந்திர இந்தியாவின் இருண்ட காலம் அப்படிங்கிறத எதை சொல்லுவோம்? Emergency period. அந்த எமர்ஜென்சி பீரியட்ல நூறாவது ஆண்டு வந்துச்சு, ஒன்றும் செலிப்ரேஷன் நடக்கல. சுதந்திர இந்தியாவின் இருண்ட காலம் அப்படின்னு நம்ம எமர்ஜென்சியை சொல்லுவோம். அப்ப சுதந்திரத்துக்கு முன்பாக வெளிச்சமே கிடையாது, தினமும் இருண்ட காலம் தான். சரி, விஷயத்துக்கு வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல எமர்ஜென்சி பீரியடு நூறு வருட செலிப்ரேஷனை யாரும் பண்ணல, காங்கிரஸ் எல்லாம் பண்ணல. அப்ப காங்கிரஸ் ஆட்சி தானே, இந்திரா காந்தி அவர்கள் தானே பிஎம். இப்ப நூத்தி ஐம்பதாவது வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து பிளஸ் இன்னொரு ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நாடு முழுவதும் வந்தே மாதரத்தை நம்ம கொண்டாடிக்கு இருக்கோம். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில கொண்டாடப்படலை, காங்கிரசுடைய ஆட்சியில கொண்டாடப்படலை, நம்ம இப்ப நம்ம சூப்பரா செலிப்ரேட் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல வருஷமெல்லாம் சொல்லி டேட்டாவெல்லாம் சொல்லி காங்கிரஸை கதற விட்டுருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம தேசிய கவிஞர் பாரதியார் அவர்கள் எழுதின தாயின் மணிக்கொடி பாரீர் அப்படிங்கிற பாடல் இருக்குல்ல, தேசபக்தி பாடல், அந்த பாடல்ல வந்தே மாதரம் அப்படிங்கிற வார்த்தையை பாரதியார் அவர்கள் பலமுறை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு பார்லிமெண்ட்ல பிஎம் இன்னைக்கு பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வ உ சிதம்பரனார் அவர்கள், வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய சுதேசி கப்பல் இருக்குல்ல, சுதேசி கப்பல்ல வந்தே மாதரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை எழுதப்பட்டுச்சு. அந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற வார்த்தையை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிஎம் வேற லெவல்ல ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருடைய ஸ்பீச் தான் சமூக வலைதளத்துல எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.